இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனுடைய அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே ஒரு தனி இது இருக்குது. ஏன்னா கன்னி அப்படின்னாலே தூய்மையான அப்படிங்கிற ஒரு பொருள். இவங்க புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை தனக்காக அதிகம் பயன்படுத்திக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய லைஃபுக்காக அதிகம் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடியவங்க. தன்னுடைய தொழில், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவுகள் அப்படின்னு தனக்காக வந்து அதிகம் வந்து பயன்படுத்திக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்காக, இவங்களை சுற்றி இருக்கிற மற்ற நண்பர்களுக்காக தன்னுடைய புத்திசாலித்தனத்தை அதிகம் பயன்படுத்தக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நிதானமாக நியாயமாக நடந்து கொள்ளக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். ஒவ்வொரு விஷயத்துலையும் நேர்மையை எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தில் நேர்மை இல்லையோ அந்த பக்கம் இந்த கன்னிராசி என்பர்கள் போக மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அநியாயத்துக்கு எங்கேயுமே துணை போக மாட்டாங்க. நேர்மையான விஷயத்திற்கு எல்லா இடத்துலையுமே துணையாக நிற்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாத அமாவாசை, ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயெல்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அம்மன் தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம், சக்தி மாதம், தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம், இதை திருவிழா மாதம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை பெரும்பாலும் ஒரு பீடை மாதம் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒரு அறியாமையால் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.
இது பீடை மாதம் அல்ல, ஒரு பீட மாதம், அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதம். அதை தான் தவறுதலாக அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பெருகி வரும். ஆடிப்பெருக்கு மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் பெருகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இது ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் போடுற பொருள் இரட்டிப்பாக பல மடங்கு பெருகி வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மாதிரி விஷயத்த செய்திருக்காங்க. சரி, இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை தோறும் வீட்டை சுத்தம் பண்ணிட்டு கோவில்களுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி திருமணமாகாத பெண்கள் இந்த காலகட்டத்தில் அம்மன் வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா கூடிய விரைவில் திருமணம் கூடி வரும். அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையில் தாலி சரடு மாத்துறீங்க இல்லையா, அன்னைக்கு அன்றைய தினம் ஒற்றைப்படையில் வர மாதிரி உங்களால் முடிந்தது அப்படின்னா மஞ்சள், குங்குமம், வஸ்திரம், தாலிக்கயிறு, அதே மாதிரி வெற்றிலை பாக்கோடு வச்சு ஒரு அஞ்சு பேர்த்துக்கோ ஏழு பேர்த்துக்கோ ஒற்றைப்படையில் வர மாதிரி மூத்த சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகமாகும். அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. முன்னோர்களுடைய பித்ருக்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமாவாசை அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை. அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. எள் தண்ணீர் கொடுங்க. யார் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவனை இழந்த மனைவிமார்களோ அல்லது மனைவியை இழந்த கணவர்மார்களோ, அப்பா அம்மா இரண்டு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய மகன்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் வந்து இந்த ஆடி அமாவாசையில் விரதம் இருக்கவும் கூடாது. நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் முன்னோர்களுக்கு வேணுங்கிற அந்த பூஜை இதெல்லாம் சமைக்கிறது எல்லாம் செய்யணும். சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி அமாவாசையை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரண ருண ரோகஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். ராகு பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரக நிலைகள் வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல பலன்கள் பெறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். எதையுமே ஆராய்ந்து முடிவெடுப்பீங்க. அப்படி ஆராய்ந்து எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேகத்தை விட விவேகமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எடுக்கிற ஒவ்வொரு அடியுமே ரொம்ப கவனமாக வைக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. தொழிலில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
எந்த ஒரு வேலையுமே அதிக முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சுமூகமான நிலை இருக்குது. பெண்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து முடிவு எடுக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புல அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலை காரணமாக வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்குது. மாணவர்கள் கல்வி தொடர்பான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாடங்களை படிக்கும்போது கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இல்லை அப்படின்னா மறதி போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் எடுக்கிற முடிவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக இருந்த சின்ன சின்ன குறைபாடுகளும் இந்த காலகட்டத்தில் சரியாகும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை அறிந்து அதற்கேற்ப செயல்படுவீங்க. குடும்பத்துலேயும் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்வில் இந்த காலகட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நீண்ட நாளாக உங்களுடைய குடும்ப பாரம்பரிய சொத்தில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தீரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எடுக்கிற முக்கிய முடிவுகள் எல்லாமே ரொம்ப சாதகமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் கூட ஒரு புதிய நுணுக்கத்தை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் இழுபறியாக இருந்த பணி கூட இந்த காலகட்டத்தில் ஒரு மு முடிவுக்கு வரும். பெண்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி பெண்கள் வலம் வர போகிறீங்க. இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன வேலைக்காகவும் மிகப்பெரிய பாராட்டு இந்த காலகட்டத்தில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்கக்கிட்ட இருந்து ஒரு சில உதவிகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா, வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு மகிழ்வான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுனா வரையிலும் உங்களுடைய மனதில் கூட ஒரு விதமான குழப்பம் இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையற்ற அந்த மனசஞ்சலம் இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஏன்னா எப்பவுமே ஒரு விதமான குழப்பத்தோடு இருந்த நம்மளுடைய அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாகக்கூடிய நாட்களாக இருக்குது. மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க.
இல்லை அப்படின்னா வீண் பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிறிய விஷயத்துக்கு கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு கோபம் வரும். அந்த கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த வருகின்ற வாரம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண தேவை இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா பண வரவு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்குது. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எங்கேயாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பும் இருக்குது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீண் அலைச்சல் கொஞ்சம் வரும். மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்மன் வழிபாட்டை இந்த மாதத்தில் தொடர்ந்து செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமையும். Thank you.